விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தென்னந்தோப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது. இது வரையும் காய் பிடிக்கவே இல்லை. ஆனால் மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த குருணை மருந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேற்கொண்டு இந்த வண்டு தாக்குறதுக்காக வந்து வேறு வேறு மருந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் நிறையா பாலை விடுது. மட்டையெல்லாம் இது மாதிரி சரிஞ்சு போயிடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காயும் இல்லை, காய் பிடிக்கவே இல்லை. பாலை மட்டும் வருது, காய் உதிர்ந்து போயிடுது. இதுக்கெலாம் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நுண்ணூட்ட உரம் பற்றாக்குறை, பூஞ்சான நோய் தாக்குதல், இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் விவசாயிகள் வந்து தயவு செஞ்சு எல்லோரும் சொல்கிறதையும் கேட்டு எல்லா செயலையும் செய்கிறீங்க. தொழில்நுட்ப வல்லுநர்கள் சொல்கிறத வந்து அதை கேட்குறது கிடையாது. அதனால் வந்து நிறையா மரம் அது மாதிரி இருக்குது இந்த தோப்பில். தஞ்சாவூர் மாவட்டத்தில் எடுத்த தோப்பு தான் அது. ஒரு சில மரங்கள் மட்டும்தான் நல்லா காய்ச்சிருக்கு. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குலை வந்து பாலை வந்து சும்மா தான் இருக்குது, எம்டியாக தான் இருக்குது. அதெல்லாம் வந்து இதுக்கு மெயின் ரீசன் வந்து கீழே வந்து இந்த கோழி எருவை அப்ளை பண்ணுறாங்க. அந்த தோப்பை பொறுத்த வரையும் கோழி எரு அப்ளை பண்ணுறாங்க. தலைச்சத்து வந்து அதிகமாக கொடுக்குறாங்க தோப்பில். வேறு வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. அதனால் வந்து விவசாயிகள் வந்து நம்மளோட Sri Amman Biocare பரிந்துரையை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல மகசூல் பெற்று விவசாயம் நல்லா தோப்பு வந்து தென்னந்தோப்பு வந்து நல்லா காய் பிடிச்சி நல்லா மகசூல் எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.